ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So இந்த வீடியோவில் நம்ம நேற்று எபிசோடில் நடந்த லைவ் ஸ்ட்ரீமிங் இருக்குல்ல, அதை பற்றின ஒரு டிஸ்கஷன் போக போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு யார் வெளியேற போகிறா அப்படின்ற ஒரு தகவல், அதை பற்றி வந்து டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நேற்று லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூன்று முக்கியமான சம்பவங்கள் நடந்தது. ஒன்று வந்து இந்த ஒரு பூரி சண்டை ஒன்று போட்டாங்க. அதாவது தீபக் அவர்களுக்கும் நம்ம ஜாக்லின் அவர்களுக்கும் ஒரு சின்ன கருத்து வேறுபாடு. அதாவது தீபக் என்ன சொல்கிறாருன்னா, எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்குது, ஸோ பூரி சுட வேணான்றாரு. ஆனால் எல்லாத்துக்கும் ஒரு அடிக்ஷன் ஆகிடுச்சு, இந்த மாதிரி எல்லாருமே சப்பாத்தி சாப்பிட்டுருக்கோம் வாரம் டெய்லி. ஸோ இப்போ வந்து பூரி சாப்பிட்லான்றாங்க. ஏற்கனவே ஒரு எண்ணெய் வந்து இருக்குது ஆல்ரெடி, ஸோ அதில் கரெக்டாக இருக்கும் போட்டுக்கிட்டான்றாரு. தீபக் சொல்கிறாரு இது கரெக்டாக இருக்காது, ஏன்னா இன்னும் வந்து அடுத்த வாரம் ஓட்டணும், கிடைக்குமா கிடைக்காதுன்னு தெரியல, ஸோ பார்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரி வார்ன் பண்ணுறாரு. பட் இருந்தாலும் அவங்க கேட்குற மாதிரி தெரியல. நாங்கள் சாப்பிட்டுக்கிறோம்னு சொல்லிட்டு மஞ்சரி, ஜாக்லின் மற்றும் விஷால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூரி வந்து ஓகேன்றாங்க. அப்போ சௌந்தர்யா அவர் கமெண்ட் அடிக்கிறாங்க, என்னங்க நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கோம் சப்பாத்தி சாப்பிட்டா it's good for health, puri சாப்பிட்டீங்கன்னா வீங்கிரும் மூஞ்சி பூரி மாதிரி, வயிறுலாம் வந்து உங்களுக்கு பெருசாயிரும் அப்படின்ற மாதிரி கலாய்ச்சிட்டு இருக்காங்க. ஸோ இது ஒரு சண்டை. ஆக்சுவலாக இது தேவையில்லாத ஒரு சண்டை தான், பட் இருந்தாலும் ஒரு கண்டென்ட் கொடுக்கணும்னு சொல்லி கண்டென்ட் கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரி பார்க்க முடியுது. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட் வந்து அன்ஷிதா அவர்களுடைய லவ் ஸ்டோரி. அதை நைட் வந்து அருண் கிட்ட ஷேர் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு அருண் அர்ச்சனாவை பார்த்துட்டு அப்படியே ரொம்ப ஒரு மாதிரி கனெக்ட் ஆகிட்டாங்க அவங்க. என்னடா அது இவ்வளவு அன்பாக இருக்காங்களே அப்படின்ற மாதிரி. அப்போ அவங்க சொல்கிறாங்க, எனக்கும் ஒரு லவ் இருந்தது, ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லவ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இல்லை, இப்போ நீங்கள் பாசமாக இருக்கீங்களா அந்த மாதிரிலாம் என்னை வந்து ஏமாற்றிட்டாங்க, ரொம்ப நேரம் வந்து லவ் பண்ணுறேன் அப்படின்ற பேரில். பட் உங்களை பார்க்கும் பொழுது அது உண்மையான லவ் அப்படிங்கிறது எனக்கு தெரியுது. ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, you are very lucky to have Archana as your partner அப்படின்ற மாதிரி அருண் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப புலம்பிட்டு இருந்தாங்க. இப்போ அருண் வந்து தான் லைஃப் எல்லாத்துக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாரு. அதில் நான் வந்து ஒரு கிளிப் பார்த்தேன். அந்த கிளிப் பார்த்துட்டு கீழே ஒரு கமெண்ட் பார்த்துட்டு இருந்தேன். கமெண்ட் பார்த்தா, ஏம்மா அதுக்கு ஓ உன்னோட லவ்வர் கிட்ட வந்து போய் நீ இது பண்ணணுமா, பாசமாக இருக்கணும், அதை விட்டுட்டு இன்னொருத்தன் புருஷன் கூட பாசமாக இருந்தால் எப்படிம்மா அந்த லவ் வந்து உருப்பிடும் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. அதை பார்க்கும்போது நமக்கும் வந்து பார்த்தீங்கன்னா விளங்கி போச்சு அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. சரியா? ஏன்னா இதெல்லாம் வந்து யோசிக்கவே இல்லை, இவங்க எப்படி யோசிக்கிறாங்க பாருங்க. ம் நீ எதுக்கு அப்படிலாம் யோசிச்சுட்டு இருக்க, நீ ஏன் ஒரு டம்மி பீஸ் தானே அப்படின்ற மாதிரி வந்து ஒரு கலாய் கலாய்ச்சி விட்டாங்க அன்சிதாவா அப்படிங்கிறது தான். ஸோ இது ஒரு பாயிண்ட் நடந்தது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நைட் வந்து ஒரு டிஸ்கஷன் போகுது. அதாவது நம்ம விஷ்ணுவை வந்து எதுக்கு சௌந்தர்யா லவ் பண்ணுறாங்க, அது என்ன எதனால் காரணம் அப்படின்ற மாதிரி மஞ்சரி ரயான்லாம் கேட்டு கலாய்ச்சிட்டு இருக்காங்க. அப்போ வந்து அவன் ரொம்ப நல்ல பையன், தங்கமான கேரக்டரு, அவன் வந்து நம்மளை ரொம்ப லவ் பண்ணுறத விட அவன் வந்து மிருகங்களை வந்து ரொம்ப லவ் பண்ணுறான் அப்படின்ற மாதிரி. ஏன்னா அவனுக்கு பேரே க்ரீன் அனிமல் தான் வச்சுருந்தாங்க போன சீசனில். ஸோ கரெக்டாக தான் வச்சுருக்காங்க போல தெரியுது. ஏன்னா அவனுக்கு அனிமல் தான் பிடிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் நல்ல தங்கமான பையன், எல்லா இடங்களிலும் எனக்காக வந்து நின்றுருக்கான், எல்லா இடங்களும் எனக்காக வந்து பேசியிருக்கான், எனக்காக வந்து அப்ளை பண்ணி நிறைய இடங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் போட்டிருக்கான். ஸோ அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் என்னுடைய வளர்ச்சிக்கு அவன் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்கான் அப்படின்ற மாதிரி ஓப்பனாக வந்து பேசினாங்க. அது ரொம்ப அற்புதமாக இருந்தது. சரிங்களா? அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, விஷ்ணு சௌந்தர்யாவுடைய இந்த லவ் வந்து வெளியே எப்படி ஏற்றுப்பாங்க அதெல்லாம் வந்து தேவையில்லாத ஒரு விஷயம். ஆனால் நான் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கேன் அப்படின்ற மாதிரி சௌந்தர்யா சொல்கிறாங்க. அவங்க அப்பா எப்படி கன்வின்ஸ் பண்ணுவோம் அப்படி கன்வின்ஸ் பண்ணிடுவேன், ஸோ அதை பற்றி கவலை இல்லை, அவங்க வீட்டில் தான் அவன் என்ன பண்ண போகிறான்னு தெரியல அப்படின்ற மாதிரி வந்து புலம்புனது பார்க்க முடிஞ்சுச்சு. ஸோ இதுதான் வந்து அந்த கண்டென்ட்டு. அடுத்து இந்த ராணுவ இருக்கார்ல, அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹவுஸ்மேட்ஸ் அப்படின்றவங்க வந்து மரியாதை கொடுப்பது அப்படிங்கிறதே சுத்தமாக கிடையாது. ஆனால் ஒரு மனுஷனாக கூட யாரும் மதிக்க மாட்டானுங்க. ஈவன் தோ அவன் மனுஷனே இல்லைனா கூட அவன் வெளியே போகணுன்ற ஒரு விஷயம் இருந்தால் கூட அதை கேம் வைஸாக அவனை காலி பண்ணால் ஓகே. பட் ரொம்ப பர்சனலாக அவனை வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது முத்துக்குமரன் எல்லாம் பேசிகிட்டு இருக்கும்போது, தீபக்கெல்லாம் பேசிகிட்டு இருக்கும்போது, ஏண்டா நீ எவ்வளோடா பணம் எடுப்ப அப்படின்னு உடனே பதினாலு லட்சம் வருது நான் எடுப்பியா அப்படின்றாங்க. நான் எடுக்க மாட்டேன், நான் கப்பு தான் எடுப்பேன் அப்படின்றான். கப்புனா டீ கப் எடுக்க போறியா அப்படின்ற மாதிரி கலாய்க்கிறது. சரி அது கூட ஓகே, ஒரு தடவை கலாய்க்கிறாங்க அப்படின்னு விட்டுடலாம். ஆனால் இந்த பெட்டி பணப்பெட்டி கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா இருந்தாலும் அன்ஷிதா எடுத்துருவாங்க அப்படின்ற மாதிரி அன்ஷிதா சொல்கிறாங்க பேசிகிட்டு இருக்கும் பொழுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீ அதுக்கெல்லாம் தகுதி இல்லாத ஒரு ஆள், அவனுக்குலாம் அதெல்லாம் கிடைக்காது, அப்படி ப்ராங்க்னு சொல்லி ப்ராங்க் பண்ணுவான், அந்த பணப்பெட்டி எடுத்துகிட்டு திவிகா அது வந்து கழுத்தாட்ட அடித்து வெளியே போகணும்னு சொல்லிடுவார் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ராணுவ வந்து சொல்கிறாங்க. ஸோ எல்லாருமே ஒரு சீப்பாக நினைக்கிறாங்க அப்படிங்கிறது தான் ஒரு ஃப்ளூக்கான ஒரு கேண்டிடேட்டாக பார்க்குறாங்க. முத்துக்குமரன் வந்து தீபக் கூட வந்து சாமான் கழுவிட்டு இருக்கும்போது கூட நைட்டு ஒரு விஷயம் சொன்னார். அதாவது நானும் மஞ்சரியும் வந்து தமிழ் மேட்ச் எங்கள் மூச்சு இதுக்கு வந்து நான் போயிருந்தேன். நான் அப்போ எலிமினேட் ஆகிட்டேன் முன்னாடியே. மஞ்சரி அடுத்த ரவுண்டு போனாங்க. பட் எனக்கு கூட போட்டி போட்டவன் வந்து அந்தளவுக்கு கிடையாது அவன் டேலண்ட்டு. பட் அவன் ஒரு ஃபாஸ்ட் ஃபுட்டை பற்றி ஏதோ வந்துச்சு கவிதை மாதிரி, அதை வந்து எப்படியோ வந்து மானே தேனை போட்டு எழுதிட்டான். அதை பார்த்துட்டு வந்து எல்லாம் ஷாக் ஆகிட்டாங்க, எப்படிடா எப்படி எழுதுனா அப்படின்ற மாதிரி. ஸோ அவன் என்னை ஓவர்டேக் பண்ணிட்டான், நான் வெளியே போயிட்டேன், அவன் வந்து என்னோட முன்னாடி போய் அடுத்து மஞ்சரி கூட அவன் வந்து தோத்துட்டான், மஞ்சரி அதுக்கடுத்த ரவுண்டில் தோத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி தீபக் கிட்ட சொல்லிட்டு இருந்தான். அதை என்ன சொல்ல வரான் அப்படின்னா, the people அவன் டேலண்ட் என்னன்னு தெரியாமல் இருக்கும், அது தெரிஞ்சிச்சுன்னா அவன் ஸ்கோர் பண்ணிட்டு தான் இருப்பான் சைலண்டாக அப்படின்ற மாதிரி. ஏன்னா வீட்டில் வந்து எல்லாருமே வந்து ராணா வந்து ஏதோ பண்ணுறான்னு சொல்லிட்டு அர்ச்சனா சொல்லிட்டு போயிட்டாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு வீட்டில் இருக்க வரவங்களும் ஆனா வந்து யூனிக்காக ஏதோ பண்ணுறான், டிஃப்ரெண்ட்டாக ஏதோ தெரியுது வெளியே அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே உள்ளே இருக்கவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு ஃபீல் வந்துருச்சு. அதெல்லாம் அவன் சும்மா இருக்காம இந்த ஏஆர்எம் கான்செப்ட் அப்படின்ற மாதிரிலாம் போட்டு விட்ட உடனே எல்லாத்துக்கும் நிஜமாவே இந்த மாதிரி ஒர்க் ஆகுமோ அப்படின்ற மாதிரி வந்து ஒரு பயத்தில் வந்து அவன் வெளியே போகணும், அவன் இங்கே இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. பட் அதை கேம் வைஸில் சொன்னால் பரவாயில்ல, சும்மா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கண்டெக்ஸ்ட் அவனை வந்து டவுன் பண்ணும் அப்படின்றதற்காகவே நீ வெளியே போயிடுவ, ஓகே கிளம்பு அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறது அது அவங்களுடைய கேமை தான் வந்து பாதிக்குமே தவிர முத்துக்குமரனுக்கோ இல்லை தீபக்குக்கோ இல்லை வந்து ஜாக்லினுக்கோ அவங்களுடைய கேம் வந்து என்னடா அவங்க அந்த பையன் சும்மா தான் இருக்கான், அவன் பாட்டு சும்மா கிடக்கான், அவன் பாட்டு போயிட போகிறான் வெளியே, இவங்களா ஏன்டா பேசி பெரிய ஆக்குறாங்க அப்படின்ற மாதிரி தான் கண்டிப்பாக வரும். ஸோ அது ராணுவுக்கு கண்டிப்பாக பாசிட்டிவாக தான் இருக்கும். இவங்க பேச பேச ராணுவுக்கு அது வந்து ஓட்டாக கன்வெர்ட் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறத மறந்துட்டாங்களா இல்லை என்னன்னே அவங்களுக்கு தெரியல என்ன கதைனே. ஸோ அது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு தருணம். இன்னும் ரெண்டு வாரம் இருக்கும் பொழுது இந்த மாதிரி மட்டம் தட்டி ஒருத்தனை வந்து பே பேசும் பொழுது கண்டிப்பாக மக்களுக்கு இப்போயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அவர்ஷன் ஏற்படுது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ டாப் பிளேயர்ஸ் உங்களுடைய கேமை ஒன்றுமே ஒரு எஃபர்ட் போடாத ஒரு பையன் இது வரைக்கும், அவனை அவனுக்காக அவனை பேசுகிறேன்ற பேரில் அதை இழந்து விடாதீர்கள் அப்படிங்கிறது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். அடுத்து எவிக்ஷன் பொறுத்த வரைக்கும் டபுள் எவிக்ஷன் தான் கன்ஃபார்ம் ஆயிருக்கு. ஏன்னா வேறு ஆப்ஷனே கிடையாது. பத்து பேர் உள்ளே போகணும், சரியா? பத்து பேரில் ரெண்டு பேர் டிக்கெட் ஃபினாலே நிப்பாட்டிடுவாங்க, மிச்சம் எட்டு பேர் விளையாடுவாங்க. இதுதான் போன வருஷம் ஃபார்மெட். இந்த வருஷம் அதே தான் பண்ணி பண்ண போகிறான். அதுக்கடுத்த வாரம் ஒன்று ஒன்றா தூக்கிட்டு அடுத்து ரெண்டு தூக்கிட்டு கடைசி வந்து பார்த்தீங்கன்னா ஆறு இருக்கும். மிட் மிட் வீக் எவிக்ஷனில் ஒருத்தனை தூக்கிட்டு அஞ்சு பேர் வந்து உள்ளே போயிடுவாங்க ஃபைனல்ஸ்க்கு. இதுதான் பண்ண போகிறாங்க அப்படின்றது எனக்கும் தோணுது. ஸோ இந்த ஃபார்மெட் தான் வரப்போகுது அப்படிங்கிறது தான். ஸோ இன்னும் மூன்று வாரங்கள் எஞ்சியுள்ள நிலையில் இதுதான் பிளானிங்காக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய எக்ஸிக்யூஷனும், சரியா? அப்படி இருக்கும் பொழுது ஜெஃப்ரி அன்ஷிதா அவங்க ரெண்டு பேரும் தான் வந்து ஓட்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ அவங்க ரெண்டு பேர் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆனால் விஷாலும் வந்து எனக்கு டவுட்டாக தான் இருக்குது. ஏன்னா பெரிய வித்தியாசம் இல்லைங்க. பவித்ரா கூட ஓரளவுக்கு பத்தாயிரம் ஓட்டு வித்தியாசம் இருக்குது. பட் விஷாலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அன்ஷிதாவுக்கு விஷாலுக்கே ரொம்ப சொற்பமான வாக்குகள் தான் வித்தியாசம் இருக்குது. ஜெஃப்ரிக்கும் விஷாலுக்குமே வந்து ரெண்டாயிரம் மூவாயிரம் வாக்குகள் தான் அன்அஃபிஷியலே வித்தியாசம் இருக்குனால விஷால் கூட போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதில் யாராவது சேவ் பண்ணணும்னு அவசியம், இப்போ ஜெஃப்ரிலாம் உள்ள சேவ் பண்ணால் டிக்கெட் ஃபினாலே எடுத்துருவான். ஸோ அவங்க சேவ் பண்ணாலும் அவங்களுக்கு தான் அது ஆபத்தாயிரும். ஏன்னா அவங்க நினைக்கிற ஒரு ஆள் வந்து பார்த்தீங்கன்னா டிக்கெட் ஃபினாலே வந்து ஜெயிக்க முடியாது அப்படிங்கிறதுனால அதை வந்து அவங்க யோசிப்பாங்க ஜெஃப்ரியை கூட்டு வரதுக்கு. ஸோ ஜெஃப்ரி கன்ஃபார்மாக எவிக்டர் தான். விஷால் அண்ட் அன்ஷிதால யாராவது ஒருத்தவங்க எவிக்ட் ஆவாங்க அப்படின்ற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஸோ மேபி விஷால் ஜெஃப்ரியாக கூட இருக்கலாம், இல்லை ஜெஃப்ரி அன்ஷிதா கூட இருக்கலாம். அட் ஜெஃப்ரி வந்து கன்ஃபார்ம்ட் அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ இதுதான் ஓட்டிங் பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி அஃபீஷியல் லிஸ்ட்டும் வந்துருச்சு. ஜாக்லின் முதலிடம், இரண்டாவது ராணவ், மூன்றாவது மஞ்சரி, நாலாவது பவித்ரா. சரிங்களா? பெரிய டிஃபரன்ஸ் இல்லையா? அதுதான் இந்த சீசனுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியே. நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா எந்த ஒரு சீசன்லையும் ஒரு வெற்றியாளருக்கும் அடுத்து இருக்கக்கூடியவருக்கும் ரொம்ப பெரிய டிஃபரன்ஸ் இருக்கும். பட் இந்த சீசனில் அது இல்லை. எல்லாத்துக்கும் ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேப்பே ஒரு எண்பதாயிரம் தொண்ணூறாயிரம் தான் இருக்குது ஃபஸ்ட்டுக்கும் செகண்டுக்குமே. லாஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கீழே போக மாட்டாங்க அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது ஒரு நிஜமாவே டஃப்பான ஒரு ஓட்டிங்காக தான் இருக்கும் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். நீங்கள் யார் எலிமினேட் ஆவாங்கன்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.